வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 13/8/2024. வாங்க முதல்ல பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று இரவு 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் ராகுகாலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை மணி 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை மணி 6:11 வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 8:29 வரை விசாக நட்சத்திரம், அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 6:11 வரை பவகரணம், அதன் பிறகு இன்று மாலை 6:36 வரையும் கௌளவ கரணம். அதன் பிறகு இன்றைய யோகம் இன்று காலை 8:29 வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 8:29 வரை ரேவதி நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு அசுபதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன செஞ்சீங்களோ அதை அப்படியே நீங்கள் தொடர்ந்து அந்த வேலைகளை செய்யலாம். அதில் எந்த தவறும் வராது, தடங்களும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 940 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அவங்களுக்கு எங்களது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழு. சரிங்களா? வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வரவை மீறிய செலவு இருக்கும். ஆமாங்க, சந்திரன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இன்னைக்கு இருக்குது. அதனால் வரவுக்கு அதிகமான செலவு இருக்கும். ஆனால் அப்படி ஒரு பாதிப்பான செலவு அல்ல, சுப செலவுகளை சொல்லலாம், சந்தோஷ செலவுகள்னு சொல்லலாம். ஆனால் வரவுக்கு தாண்டி வரும். இன்றைக்கி 1000 ரூபாய் வருமானம்னாக்கா பார்த்தீங்கன்னா ஒரு 1200, 1500 அது மாதிரி வந்து செலவு பண்ணுறது மாதிரி இருக்கும். அது குழந்தைகள் நிமித்தமாக இருக்கலாம், இல்லை தாய் தந்தைகளுக்கு மருத்துவ செலவோ கூட இருக்கலாம். ஆக இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவோ, தாய் தந்தையர் செலவோ அல்லது குழந்தைகள் செலவோ செலவு ஏற்படும் என்பதை கவனிக்க வேண்டும். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு தாய் தந்தையோட ஆதரவு முழுசும் இன்னைக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செயல்திறன் அதிகரிக்க ஆர்வம் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய ஆசைகள் இன்னைக்கு உருவாகும் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் காரியங்களில் என்ன காரியத்தை தொட்டாலும் தொட்டது தொடங்கலை, வச்சது விளங்கலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. விநாயக பகவானை காலைல தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தடை மீறி வெற்றி விநாயகரை இன்னைக்கு நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். வெற்றி விநாயகரை தரிசனம் பண்ணீங்கன்னாக்கா இந்த தடைகள் உடைபடும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அருகில் உள்ள விநாயக பகவான்கிட்ட போய் வெற்றி விநாயகர் இருந்தால் பாருங்கள், இல்லையா ஏதோ ஒரு விநாயகர் அவர்கிட்ட போய் எந்த தடங்களும் இல்லாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போங்க. இன்றைய நாள் காரிய சித்தி உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கேட்டது கேட்ட உதவி இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய நண்பர்களின் சந்திப்பு நிகழறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு இதோட முடிஞ்சுக்கலாம் அங்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் அந்த பிரச்சனை தீர்ந்துருங்கிறது தான் இதோட பலன்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு இன்றைக்கி அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், நண்பர்கள் மூலயமாக ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சிலர் உங்களுக்கு வேலை விஷயமாக கூட இருக்கலாம், ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு மேன்மை அடைய, உயர்வு அடைய உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நண்பர்கள் மூலம் சிறப்பு செய்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மட்டும் கொஞ்சம் கவனம் எதுலையும் தேவைங்க. கவனம் கவனம் கவனங்க. ஆமாம், எதை செஞ்சாலும் கவனமாக பாருங்கள். பார்த்து முழு திருப்தி அடைந்த பிறகு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் அந்த காரியம் நல்லபடியாக முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண வரவில் இருந்த தடை உடைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரத்தில் இன்றைக்கு உயர்வு உங்களுக்கு தென்படுங்க. சரி, இந்த பரவாயில்ல, நேற்றுக்கா இன்னைக்கு பரவாயில்லங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு வர வேண்டிய அருமையான நாளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா பணம் வருது, வரும், வந்துடும். சரிங்களா? இன்றைய நாளில் பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. உங்களுக்கு பழைய பாக்கியோ அல்லது புதியதாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். சிலருக்கு நிலுவைத் தொகை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவரையிலையும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்களே கொண்டாந்து கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய நாள் கடகராசி அன்பர்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சகோதரனின் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஏற்படுங்க. இளையவரோ மூத்தவரோ அவருடைய சகோதரர் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் விவேகத்தோட கொஞ்சம் புத்தி கூர்மையோட செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் நல்ல ஆதாயம் பார்க்கலாம். அதனால் உங்களுக்கு மனசு சந்தோஷம் அடையும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கவனத்தைன்னா போக்குவரத்துலேயும் சரிங்க. இன்றைய நாள் கொஞ்சம் பிரயாணத்தை ஒத்தி வைக்கிறது நல்லது. சிம்மராசி அன்பர்கள் புதுசாக லாங் டூரோ இல்லை ஸ்டார்ட் டூரோ போகிறத கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. அப்படி கட்டுப்படுத்திங்கன்னா நன்மை தரும். சரிங்களா? சரி இல்லைங்க அவசியம் போய் தான் ஆகணும்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி பிரயாணத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது சிம்மராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசைன்னா அவங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு கலருங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு வாழ்க்கையின் பிடிப்பு ஏற்படுறதுக்கான ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய எண்ணமாக அமையும் இன்னைக்கு.
பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வத்தால் சில பிரச்சனையில் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்தவரை எதில் நிதானம் பண்ணி செய்யுங்க. இன்றைய நாள் கொஞ்சம் நிதானம் பண்ணி எதாக இருந்தாலும் செய்யுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்து பிரச்சனைகள் எல்லாமே இன்றைக்கி மாறிடும், பயப்பட வேண்டியதில்லை. kanni ராசி அன்பர்களே, kanni ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன அமைதி கிடைக்கக்கூடிய மிக அருமையான நாளுங்க. இந்த நாளில் சிவனேன்னு இருன்னு சொல்லுவாங்க, சிவனே இரு. ஆமாம், அது மாதிரி இன்றைய நாள் kanni ராசி அன்பர்கள் எதுவும் செய்யாமல் இருந்தீங்கன்னாவே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். மன சந்தோஷம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு kanni ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள்லாம் இன்றைக்கி தெய்வ வழிபாட்டில் பிரார்த்தனையை நிறைவேறத்துக்கான வாய்ப்பு உண்டுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் அல்லது ஒரு பதிவுத்துறை சென்று வருவதற்கோ அல்லது சாட்சிகள் சொல்லுவதற்கோ இன்றைக்கி நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுபவம் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்குங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எதுவும் நிதானம் பண்ணி எதுவும் செய்யணும். வீம்புக்கு சம்பிரதாயம் பண்ணாதீங்க. அதாவது வீம்புன்னா பிடிவாதம் படிக்கக்கூடாது. எதுக்கும் பிடிவாதம் பிடிக்காமல் கொஞ்சம் வணங்கி போனீங்கன்னா நல்லாவே இருக்கும். நாணல் வந்து வளைந்து கொடுப்பதனால தான் ஆற்றில் நாணல் தங்குச்சு. மரம் வந்து வீம்பு பிடிச்சி நிமிர்ந்து நிலத்தினால தான் அது தண்ணியோட போச்சு. அது மாதிரி இன்றைய நாள் thulam ராசி அன்பர்கள் கொஞ்சம் வளைந்து நெளிந்து கொடுத்தீங்கன்னா அது பக்குவப்பட்டுடும். அது காற்று இருந்தாலும் சரி தண்ணியாக இருந்தாலும் சரி வளைஞ்சு கொடுத்தாவே சரியாகப்படும். சரிங்களா? இன்றைய நாள் என்ன இப்படிலாம் சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். அது கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தா கெட்டு போவதில்லை, விட்டு கொடுத்தோர் கெட்டு போவதில்லை. அதுதான் இன்னைக்கு வீம்பு பிடிக்காமல் இருந்தீங்கன்னா இது நாள் நல்ல நாளாகவே இருக்கும். thulam ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவும் மாறலாம், புதியதும் கிடைக்கலாம். அது மாதிரி மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்குங்க இன்னைக்கு. சரிங்களா? சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழலால் நன்மை ஏற்படுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவியின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். மனைவியின் ஆதரவு கிடைச்சாவே மந்திரவாதியோட ஆதரவு கிடைச்சது மாதிரிங்க.
அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு தெய்வ வழிபாடு, அனுக்கிரகங்கள், கிரகங்களின் அனுக்கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் நினைத்தது இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஐபியை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு உண்டுங்க. விருட்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய மனிதர், ஒரு முக்கியஸ்தர், அது மாதிரி யாரையோ ஒருத்தவங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்பிக்கை உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு விஐபியின் சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இல்லைங்க, ஒரு சாதாரணமாக எனக்கு பழைய ஃப்ரெண்டுங்க அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் இதுனாலும் பாராமல் இப்போ புதுசாக பார்ப்பீங்க. ஆமாம், அதனால் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சூழல் அமையுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தா உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மூத்தோர்களின் ஆலோசனை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டீங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல இன்றைக்கி உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்ட வேண்டிய முக்கியமான நாளுங்க. முழு திறனையும் வெளியே காட்டினீங்கன்னா தான் இன்றைய நாளில் நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்காக யாரிடமும் விகண்டாவாதம் வேண்டாம். இன்றைய நாள் உங்களுக்கு போட்டியில் வெற்றியாக வேண்டும்னா முழு திறமையும் வெளிப்படுத்துங்க. அது அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் செந்நிறங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்களுடைய ஆதரவு ஒருவருக்கொருவர் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தால் அந்த கருத்து வேறுபாடு மாறி கணவன் மனைவி உறவு சீர்படும் என்பது தான் இன்றைக்கி உங்களுக்கு கருத்து. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து பொறுமையாக பேசுனீங்கன்னா வம்பு வழக்கிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம் இன்றைக்கி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பரிசு கிடைக்க வேண்டிய நாளுங்க. பரிசுன்னா யார் கொடுக்க போகிறாங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, உனக்கு நீ ஆயுசு 100 சொல்லுவாங்க ஒரு பெரியவங்களை கேட்டிங்கன்னாக்கா. நினச்சேன் நீ வருவேன்னு சொல்லுவாங்க மற்றவங்க, நீங்கள் ஆசைப்பட்டவங்க. எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் சொல்லுவாங்க. ஆக அதெல்லாம் ஒரு சின்ன பரிசு தான் உங்களுக்கு. சரிங்களா? பரிசுன்னா பணம், புதையல் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வார்த்தை பரிசும் இருக்குது. அது மாதிரி பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க மகர ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் எனக்கு நீ தான், உனக்கு நான் தான் ஆன்னு ஒரு காதலன் காதலி ஒப்பந்தம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டுங்க. அதனால் ஆதாயம் உண்டு. அலைச்சலுக்கு பிறகு ஆதாயம் உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய நாளில் இன்றைய ஒரு நாளுங்க. பொருள்களை அதிகமாக வியாபாரத்தில் இன்றைக்கி விற்பனை ஆகிறதுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். அதனால் முடிந்த வரையும் கொஞ்சம் அதிகமாக இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணுறதை குறைச்சிக்கிங்க. போட்டி விற்பனை இருக்கும், ஆனால் லாபம் கிடைப்பது கொஞ்சம் அரிதான விஷயம். அதனால் கும்பராசி அன்பர்கள் புதிய முதலீடு இன்று செய்ய வேண்டாம். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதுசாக ஒரு சொந்தமோ அல்லது புதுசாக ஒரு நண்பரோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னாவே இன்றைக்கி வரவு வந்ததாக தான் அர்த்தம் உங்களுக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் முன் யோசனையோட செயல்பட்டீங்கன்னா நஷ்டத்தை ஈடுகட்டலாம். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு இனிய சம்பவங்கள், உங்களுக்கு இனிமையான நாளாக இது அமையும். சம்பவங்கள் நடக்கும். ஆமாங்க, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள் இன்று சுபமாக உங்களுக்கு முடியும். அதனால் மன சந்தோஷம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் இன்று நெருக்கம் உண்டு. அதனால் மனசுக்கு நிறைவான சந்தோஷம் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மதிப்பு இன்னைக்கு வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கவலைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய புதிய தொழில்நுட்பத்தால் உங்களுடைய வளர்ச்சி மேலோங்குங்க. இன்னைய நாளில் புதுசாக ஒரு ட்ரைனிங் எடுத்தது மாதிரி உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.